வீடியோ உள்ளது. என்ன சுவையான மார்மலேட் கரடிகள்!
நிறுத்து.
நிறுத்து.
நீங்க பல்லாடி பயில்பவருக்கு பல்பாக தின்னி செல்ல முடியாது. என்னை இதை குறித்து பார்க்காதீங்க.
ஓ,
நான் ஒரு செவிலியன், எனக்கு முடியாது.
வாங்க.
ஆனாக்கா நீங்க ஒரு நோயாளர். என்ன? ஓ, கோக் கொண்டு என்ன செய்ய வேண்டும்? சரி, நான் அதை ஐவி பைகளில் ஊற்றுகிறேன். யாரும் இந்த தந்திரத்தை அறிய மாட்டார்கள். இதோ, இது வேலை செய்யும் என்று நம்புகிறேன். சரியானது. உம் ஹே, அது கிடக்குமா? நன்றி செல்லமே.
ஓ my காட்.
ம், நீங்கள் எங்கு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? ஓ, என்னை பற்றி திட்டாதீர்கள் நண்பர்களே. நான் முதலில் சென்று விடலாமா? வணக்கம். ஓ, நன்றி நண்பர்களே, வருகிறேன். வணக்கம் திருப்பல் மருத்துவர், பரிசோதனைக்கு தயாராக இருக்கிறேன். ஓ, எனக்கு ஒரு பயங்கரமான பல்வலி இருக்கிறது.
ஓ ஆம், உண்மையாவே.
வணக்கம், நான் இங்கு வந்துட்டேன். என் தேவையை தணிக்க ஒரு கோக் குடிக்கணும். சரி, அது என் நரம்புகளை அமைதிப்படுத்த உதவும்.
என் வாயிலிருந்து வாசனை இல்லை என்பது போல தெரியுது. நல்லா, நாம் தொடங்கலாம். உங்களுடைய மூச்சு என்ன ஆனி அம்மையார்? ஒரு சில நிமிடம். அது கோ, வெளியே போங்க.
மன்னிக்கவும். இதை நான் எடுத்துக்கிறேன். இதை இந்த பெட்டியில வைக்கிறேன். புனிதமான. ஓ என் கடவுளே! ஓ இல்லை, எனது மறையல்புகளை யாருக்கும் தரமாட்டேன். ஆனால் எனக்கு ஒரு சிறந்த யோசனை வந்தது.
பிங்கோ.
நான் இப்போது உங்களுக்கு காட்டுகிறேன். எனக்கு ஸ்ப்ரைட் பாட்டில தேவை. இத பவுசில் ஊத்துவோம்.
நிறுத்தவும், அதை நீங்கள் பெற முடியாது.
ஓ, அது டாக்டர். உள்ள வாருங்கள்.
வணக்கம், மதிய வணக்கம் ஜில் மேடம், உட்காருங்க.
ஒரு நிமிடம், சற்று காத்திருக்கவும். எனக்கு ஸ்ப்ரைட் குடிக்க நேரம் உள்ளது.
எந்த சத்தம் அது? ஜில் மேடம், நீங்கள் ஏதாவது குடித்தீர்களா?
கூரே, நான் இதை முடிச்சுட்டேன்.
உலகுஷியா, அது நீங்கள் அல்லவா? அடடா, மிக அருமை. என்ன, உன்னை கட்டிக்கொள்கிறேன். நீ மாம்பழ ஜாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாய். போய் விடு.
இனிப்புகள் உங்கள் பற்களுக்கு உதவாது. சரி, நீங்கள் தான் அதை பின்னர் எடுத்துக்கொள்ளலாம். என்ன, இனிப்புகள் கிடைக்காதா? நான் உடனடியாக ஏதாவது உத்வேகம் அடைய வேண்டும். சரி, நான் ஒரு செவிலியராக போகிறேன். நாம் ஊழியர் என்பதால் அவர்கள் என்னை நிச்சயமாக நிறுத்த மாட்டார்கள். எனக்கு விதிகளை தெரியும். சரி, போகலாம். ஓ, ஹலோ டாக்டர்.
ஹலோ நர்ஸ்.
அப்போறேன். இதுவோ வேலை செய்திருக்கு. நாம ஆரம்பிக்கலாம். யாரும் அதை எடுத்துக்கொள்வதற்கு முன் எனக்கு அனைத்தையும் சாப்பிட வேண்டியது உள்ளது. ஓ வா, ஆமாம். ஹூம், நீங்கள் ஒரு நோயாளியா? என்னோடதா? நான் உங்களுக்கு உதவ முயற்சி செய்கிறேன். ஓ, அந்த கண்ணா இருக்கும். நான் அவருக்கு ஒரு ஊசி விடணும். அது புத்திசாலித்தனமா உள்ளது. நீ யார்? நீ என்ன பண்ற? ஓ, நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
என் பல் பற்றி என்ன?
ஹலோ. ஓ இல்லை, நீங்கள் இனிப்பு பொருட்களுடன் உள்ளே செல்ல முடியாது. இதை நான் எடுத்துக்கொள்கிறேன். இப்போது நீங்கள் செல்லலாம்.
தயவு செய்து. சரி. ஓ,
நீங்களே. ஹா, எனக்கு இனிப்புகள் வேண்டாம். ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது. என் கைப்பையில் ஒரு ஸ்பைடர் உள்ளது. அது ரிமோட் கண்ட்ரோலில் இருக்கிறது. அதை இனிப்புகளை எடுத்துச் செல்ல பயன்படுத்துவேன். ஆம், ஒரு பயனுள்ள விஷயம். வா கார்ல்.
அன்று பேர குழந்தை பேசியபோது, ஓ காத்திரு, ஏதோ சரியில்லை. ஓ ஓ கடவுளே, இது என்ன? ஓ பெரிய சித்திரவதை. ஓ எனக்கு கெட்டுப்போகிறது.
ஓ இல்ல.
ஓ இல்ல.
அழகிய அண்ணி, எழுந்திரு. ஏன் சுவாசமா?
என்ன? ஓ
வணக்கம், நீங்கள் என் பல் மருத்துவர் திரு prank தானா?
ஆமா, அது நான் தான். உட்காருங்க. ஓ, ஒரு நிமிஷம், உங்க அட்டை காட்டணும்.
பேரம். அவர் கியூராஜித் இருக்கும்போது நான் எனது கிட்கேட் சாப்பிடலாம். ஓ நன்றி கார்ல. ஓ மன்னிக்கவும். ஆமாம் கார்ல, மிகவும் நன்றி. ஓ,
ஒரு செலந்தி என்னுடைய அலுவலகத்தில இல்ல.
என் கார்ல நீ கொன்னுட்டியா? ஓ, இது எனது பொறுப்பல்ல.
மன்னிக்கவும்.
ஓ மன்னிக்கவும்.
அட, அது ரொம்ப விசித்திரமா இருக்குது.
நிறுத்துங்கள். நீங்கள் அப்புறணிய பாத்தீங்களா? நீங்கள் இனிப்புட உள்ள செல்ல முடியாது. அதை நிறுத்துங்கள். நீங்கள் அதை பாத்தீங்களா?
ஓ இல்ல.
எல்லோருக்கும் அதை விளக்குவதில் நான் மிகவும் களைப்பில் இருக்கிறேன்.
ஆஹா,
நான் உன்னை பெற்றேன். ஒரு நொடிக்கையாது. எனக்கு ஒரு பைத்தியம் பிடித்த யோசனை உள்ளது.
என்ன?
ஓ, வாய் கழுவுவதை எங்கே வைத்தேன்? நான் இதை இங்கே வைத்தேன். ஹா, அவள் கவனிக்கவில்லை. இப்போது எல்லாவற்றையும் செய்து விடுவேன். ஒரு பாட்டில தேவை. எல்லாவற்றையும் ஊற்றுவேன் மற்றும் சில ஸ்ப்ரைட். நண்பர்களே பாருங்கள், இதை பார்க்கும்போது நன்றாக இருக்கிறது. நான் சில பன்சிக்கையை பயன்படுத்துகிறேன். சரி, உண்மையில் அது ஒரு கம். நல்ல, அதற்காக நமக்கு தாசுக்குப்படுத்துவோம்.
ஹா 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 ஹா.
போலாம். நிற்கவும் மற்றும் எனக்கு மிட்டாய்களை தரவும்.
ஏ, அங்கே வந்தீர்களா? வாய்வாசி மற்றும் பணியார்த்தி. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது, ஆனாலும் குடியேறுங்கள்.
நான் நான் விளக்குகிறேன்.
மதிய வணக்கம். நானா அந்த நாற்காலியிலிருந்து உட்காரலாமா? எப்போது நான் என் பற்களை சரியாக துக்க சொல்லி காட்டு.
அது சரி. ஆமாம், சரி.
அர்த்தமாயிற்று.
ஓ, பல் தூரிகைக்கு நன்றி. நன்றாக. நான் தூரிகையில் பற்பசையை அடித்து பற்களை வட்டமாக துலக்கப் போகிறேன். நான் சரியாக செய்கிறேனா? ஓ, வாய் கழுவும் திரவம் தேவை. சிறப்பாக இருக்கிறது. ஆஹா.
அப்பா, இதை உமிழ்ந்து விடணுமா?
ஆ, என்ன? என்ன? ஏய், உன்கிட்ட என்ன இருக்கு? ஹூம். ஓ, அது சோடா. அதை எடுத்துடு. ஓ, என்ன?
அம்மா, பெண்ணே, உங்கள் நேர்முக நேரம் ஏற்கனவே நெருங்குகிறது.
ஓ இல்லை, நான் மிகவும் பயப்படுகிறேன். நீ போகிறையா? வாங்க.
காத்திரு, உன்னை கண்ணாடி பெட்டிக்கு செக் பண்ணணும். அது சாக்லேட்டா?
என்ன? ஓ my God.
home, இது சற்று நல்லது.
ஓ
உள்ளே வாருங்கள்.
ஓ இல்ல.
ஓ, என்ன செய்யணும்? நிச்சயம் நான் இதை கட்டிக்கொண்டு வந்துவிட்டேன். நாம் அதை பூரணமாக பயன்படுத்த வேண்டும். சரி, அணை, என்னை காப்பாற்று. உனக்கு உடன்பாடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உன்னை கொஞ்சம் தொந்தரவு செய்யவிருக்கிறேன், ஆனா இது நல்லதற்காக. சரி. ஓ, ஆமாம், நான் வந்துடுவேன்.
நிறுத்த.
நிறுத்த. அவர் யார்?
வா. ஓ இல்லை, என் கரடி அவனின்றி செல்ல விரும்பவில்லை.
சரி, உள்ள வாருங்கள், உள்ள வாருங்கள். நானெல்லாம் அமைதியாக இருக்கிறேன்.
ஓ my God.
Hello, என் பற்களை சிகிச்சை அளிக்க வந்தேன்.
என்ன?
உம், திருபல் மருத்துவர்.
ஹம்.
ஓ, ஓ, ஒன்று நிமிஷம் காத்திருக்க.
ஒரு நிமிடம்.
புண்டையை திற.
வாங்க.
ஓ, ஏ, கரடியை காட்டு.
என்ன?
எனது கரடியை நான் பெற வேண்டும். அவன் எனது. சரி சரி, கரடியை விடு. ஓ my God, இது இனிப்புகளுக்கான நேரம். ஓ, நான் இனி தாங்க முடியாது. ஓ, ஸ்கிட்டில்ஸ் எனக்கு மிகவும் பிடிக்கும். சரி, நான் தயாராக உள்ளேன்.
ஓ ஓ
நிறுத்து. கேண்டி குடி, அப்புறம் நீ போகலாம். நான் ஆன்ஸ் காத்திருக்கிறேன்.
ஓ
அல்ல, அது செய்ய வேண்டும் எனக்கு விருப்பமில்லை. ஆம், இங்கே என்ன உள்ளது? சாக்லேடா? இதையும் எடுத்துக்கொள்ளுவது. சரி, இங்கே என்ன உள்ளது?
ஆ இல்ல.
என்னவோ கேட்டதே இல்லையா?
இல்லை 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 இல்லை.
அட இல்லை. ஹூம், நான் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஓ, காற்றோட்டம். சரி, இப்போது பல் மருத்துவரின் அலுவலகத்தில் நுழையலாம்.
ஆ ஆ
இது கொஞ்சம் கடினம்தான், ஆனால் நான் அதை செய்வேன்.
என் ம் ஆ
அப்படியா? அப்ப டாக்டர் எங்கே? ஓ இல்ல, நான் விழுந்து கொண்டிருக்கிறேன். தரையிறக்கம் மென்மையானது இல்லை, ஆனால் இது போதும். டாக்டர், நீங்க இங்கே என்ன பண்ணி கொண்டிருக்கீங்க? ஓ, எப்படி இப்படி? நீங்க பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து இனிப்புகளையும் சாப்பிட்டு விட்டீர்கள். அதிர்ச்சி. நீங்க எனக்கு ஒரு கசிவு தருகிறீர்களா? நான் அதையே ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு கிட் கைட் மிகவும் பிடிக்கும். சுவையாக உள்ளது.
ஆமாம்.
ஆஹா! ஓ, இது ஒரு புதிய சவாலாக தோன்றுகிறது.
எவ்வளவு சுவாரஸ்யம்! நான் ஆரம்பிக்கலாமா? தயவு செய்து. குழிக்குள் சுவையான ஏதாவது இருக்கும் என்று உறுதியாக உணர்கிறேன். கொஞ்சம் ஆல்ட்ரமாடின், ஆனால் அது சரியா கொள்ளும். ஆகசியில் இலைகளின் மலை, அவை கொஞ்சம் அற்புதம். அவற்றின் மனம் மிகவும் நன்றாக உள்ளது. ஓஹோ, அது ஒட்டகச் சிவிங்கிகளால் நிறைந்துள்ளது. ஹலோ, உன் மனதை இழந்து விட்டாயா? இது ரப்பர் சாப்பிடாது. எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இது ரப்பர் அல்ல, இது மோனோயிட். ஓ, ஆனால் இதை சொல்ல விரும்புகிறது. எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சாப்பிட விரும்புகிறேன். அது என் வாயில் சரியாக அமையாது. ஆனால் நான் அதை பார்த்து நிற்க முடியாது. எவ்வளவு அதிர்ஷ்டசாலி நீங்கள்! எங்களுக்கு பொறாமையாகிறது. அது உறுதி. அதை முயற்சிப்பதில் எனக்கு தடை இல்லை. அது ருசியாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் எனக்கு நிறைந்து விட்டது. இப்படியானால் கடைசி சிறிய பகுதியை பொறுத்தவரை எங்களுக்கு தரமாட்டீர்களா? அதை நாமே எடுத்து யாரிடமும் கேட்காதே. நான் பரிந்துரைக்கிறேன். எல்லாவற்றையும் என் பொம்மையை தொட வேண்டியதில்லை. நான் என்யாக அதை செய்ய முடியும். சரி சரி, எனது மகனை நான் கவனித்துக் கொள்கிறேன். அதுவென்ன? என் கண்கள் நம்ப முடியவில்லை. இது என் பூச்சிகள். என்ன ஒரு கனவு கியாடுமை! அவற்றை என்னை களையும். உங்களின் பூச்சிகள் மில்லாவை சந்திக்க கூடும். அதனையெல்லாம் இப்போது ஒதுக்கிவிடு. அமைதியாக இரு. நமக்கு வெறும் குளியலறை தூய்மை பொறி தேவை. மிலாவின் மூக்கிற்கு கீழ் நண்டிருக்கிறது. அது வெறுமனே சிரிக்கக்கூடிய விஷயம் அல்ல. அலெக்ஸ், அது போதும். மிலா, கவலைப்படாதே. அதை இப்போதே சுத்தம் செய்வேன். கழிப்பறை தூய்மை பெண்ணியை அணைக்கவும். அது என் உதட்டுகளை உருவெடுக்கிறது. அது உண்மையில் மிகவும் நகைச்சுவையானது. ஹலோ,
ஐ பிறகு சந்திப்போம் நண்பா.
என்னை தவறுதலாக வழிநடத்தியது. அவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க நேரம் இது.
நீ என்ன செய்தாய் ஜூலி? எனது வாய்ப்புழுக்களால் நிறைந்துள்ளது.
இப்போது நாங்கள் காதலிக்கலாம். மற்றொரு விஷயம், நீ உன் அடிமையை முற்றிலும் மறந்து விட்டிருக்கிறாய்.
அங்கே ஒரு வகையான எங்கள் பெயர் ஜோரியன். என்னவென்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அதை பற கைப்பது நல்லதாக இருக்கும். பின்னர் எல்லாம் தெளிவாக இருக்கும். என்னவோ எனக்கு தெரியாத ஒரு விஷயம் நடந்து கேண்டிருக்கிறது. அதை என்ன என்பதறியேன்.
ஓ மிலா, பாரு, அலெக்ஸ் சிறியதாகி வருகிறான்.
ஆஹா,
நீ பெரிய முட்டாள் அலெக்ஸ், விட்டு விடாமல் பிடி. உன்னை மேசையில் ஏற்றி வைக்கிறேன்.
ஓ ஷ்மைலோ, ஆனால் நீ வேணாய் உதவ முடியும்.
இன்னும் கொஞ்சம் கவனமாக. எவ்வளவு நாங்கள் உன்னை விரும்புகிறோம் அலெக்ஸ். எப்போதும் அப்படியே இரு. என்னால் மனதில் கொள்ளவில்லை. வா, அதை தட்டி பாருங்கள். எனக்கு அதை முயற்சிக்கும் வாய்ப்பு கிடைத்தது மற்றும் அதில் குதிக்கவும். அருமை, இது துரும்பலகையை விட மிகச் சிறந்ததாக உள்ளது. ஏலி, என்ன செய்கிறாய்? என் வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். அவர் உண்மையில் அழகானவர். நேர்மையாக கூறினால் பல காரணிகளை நாங்கள் நிறுத்த முடியாது.
நான் உனக்காக அமைப்பதாக நினைக்கிறேன். அவ்வளவுதான். நான் குதிக்கிறேன். நான் ஏற்கனவே களைப்பாக இருக்கிறேன்.
நீங்கள் தெரிந்து கொள்ளும் எங்களை ஒரு சிறிய விளையாட்டை விளையாடுகிறோம். அப்பா, இன்னும் எதை?
நான் வெளியே செல்லுகிறேன்.
நான் முட்டாள்தனமாக நடக்கப் போவதில்லை.
கென்னடியன்.
நீங்கள் என்னை வாங்க வேண்டியதில்லை. வேண்டாமே. ஓ, ஆனால் இது மிகவும் மகிழ்ச்சி தருகிறது. உண்மையிலே நான் உங்களுக்கு மகிழ்ச்சி என்னென்று காட்டுவேன்.
இது உண்மையில் மகிழ்ச்சி அளிக்கிறது.
நன்றி. அவள் என்னை பூச்சியாக்க விரும்புகிறாள். இத்தனை சாதாரணம். என் இடது கையில் அதை வைத்து விடுவேன். இதுவரை இது சிறப்பாக செல்லவில்லையோ என்று தோன்றுகிறது. அது பரவாயில்லை. நான் தற்போது வெல்லும் வாய்ப்புடன் இருக்கிறேன். சிறப்பாக செய்தாய் அலெக்ஸ், சிறப்பாக செய்தாய். நீ வெற்றி பெறுகிறாய். இதை எடுத்துக்கொள். முட்டாள் கூடம் மிகவும் நேசிக்கப்பட்டது.
உங்கள் வாழ்க்கைக்காக
நான் உன்னை மிகவும்
நான் ஜெயிச்சேன். அதுதான் சக்தி. அது ஒரு அற்புதம். நீ எங்களை குழப்பிட்டாய் நன்றாக. உன்னால் இங்கே திரும்ப வர நேரமாகிவிட்டது என நினைக்கிறேன். அதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முறை நான் ஆரம்பிக்கலாமா? வாவ், அதை உங்களால் பாருங்கள். நான் ஒரு புதிய ஐபோன் பெற்றிருக்கிறேன். நீங்கள் யாரும் என்னை பொறாமைப்பட வேண்டும்.
நல்லா சுட்டா இருக்குது.
உங்களிடம் அது போன்ற ஒரு தொலைபேசி கிடைக்காது.
கிண்டல் செய்ய தேவையில்லை.
நான் நேராக படத்திலிருந்து வெளியே பார்க்கிறேன்.
அதை திருப்பி கொடு. உன் போனை நான் எடுத்துக்கொள்வேன்.
ஒரு சற்று நேரம் ஆகும் போலிருக்கிறது. எனக்கு கொடு, அது போதும். என்ன செய்கிறாய் மெல்லா? உடனே எனக்கு போனை கொடு. என்னை தொந்தரவு செய்யாதே. நான் பறந்து கொண்டிருக்கிறேன்.
அதுதான் நான் செய்ய விரும்பினேன்.
நான் ஒரு மதுவிலங்கை.
ஏன் நீ எனது போனை முற்றிலும் கெடுத்திருக்கிறாய்?
உள்ளங்கே வாருங்கள்.
மன்னிக்கவும் ஜூலி, நாங்கள் வழிகாட்டல.
அவனுக்கு என்ன ஆச்சு அலெக்ஸ்? எனக்கு சொல்லு. அதை நீ பார்க்க வேண்டாம். தபா, இது நொறுங்கி கிடக்குது. வாக்குவாதம் செய்ய வேண்டாம். ஆனால் என்ன பேசுறேன்? எனக்கு ஒரு விசித்திரமான சத்தம் கேக்குது.
நன்றி. கம்சஹாமிதா.
அங்கென்ன இருக்கு? அதை நான் உரித்து கொடுக்க முடியல. அது என்னை விட்டு விலகி போகிற மாதிரியே இருக்கு.
நீங்க உண்மையிலேயே பேசுறீங்களா?
என்னுடைய கண்களுக்கு நம்பிக்கை இல்லை.
மன்னிக்கவும், நான் அதை தொட முடியாது.
இது ஒரு தவளை. எப்படி சாத்தியம்? யாராவது அதை பிடிக்கவும்.
இப்போது அவள் எனக்கு மேலே பாய்ந்து விட்டாள். அது நகைப்புக்குரியது.
ஆமாம்.
இது அலுப்பு. ஓ ஸ்லிம்மி, அவளை தூக்கிவிட்டு போகாமல் பார்த்துக்கொள். ஜூலி, நீ என்ன செய்தாய்? நான் அவளை விழுங்கினேன். ஓ, நாம் அவளிடம் அப்படி பயந்து போய்விட்டோம். அவர் எவ்வளவு அழகாக இருக்கிறார் பாருங்கள். அதை ஒரு நிரம்பாத பொருளாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? பொருளின் செயல்மாயம் நீங்குகிறதா என்று நான் தேர்வு செய்து பார்ப்பேன். இது வேலை செய்கிறதா? ஓ, மெல்லிக் ஆச்சரியமடைந்தார். என்ன அதனால்? நான் அதை பார்க்கவில்லை. என்னுடைய பாதுகாப்பில் உள்ளதை நான் செக் செய்ய வேண்டும். ஓ, இதுல ஏதோ ஒரு சிலிண்டரம் இருக்கிறதா? அதை எப்படி செய்யறது எனக்கு தெரியவில்லை. முயற்சி செய். இது உனக்கு பொருந்துமா பாரு. ஓ மில்லா, நீ அவன் துப்பாக்கியை மீண்டும் உடைத்து விட்டாய். இதை பார்த்து அது குழம்பிய மரத்தாலானது போல இருக்கிறது.
அது அப்படித்தான் தோன்றியது.
அது இழுவை மரத்துடன் முடிந்தது. இது அதிசயமாக உள்ளது. உங்கள் சிலிண்டர் எப்படி வேலை செய்கிறது என்பதை நான் கண்டுபிடித்தேன். மேலும் அதை எதை வைத்தால் எனக்கு தெரியும்.
அத்தனைக்குமா?
இனி என்ன செய்யற டுலு?
இது ஒரு அருமையான யோசனை.
என்னுடைய போனை சாக்லேட்டா மாத்திட்டேன்.
ஏதாவது செய்ய.
இதுவெல்லாம் மிகவும் நன்றாக உள்ளது.
நான் ஏதாவது திருப்ப தேவை, ஆனால் என்னிடம் எதுவும் இல்லை.
நீ என்ன செய்கிறாய் மிலா? அவன் விரலை ஏன் உனக்கு தேவை? நின்று விடு, அதை பயன்படுத்தாதே. நீ சரிதான், நான் அதை பற்றி நினைக்கவே இல்லை. ஆலெக்ஸ் திரும்ப வர எப்படி சேர்க்கலாம் என எனக்கு தெரியும். நீ எலும்பு குழாயை வெளியே எடுக்க வேண்டும். சரி, இந்த முறை முதலில் நான் இந்த முறை சாறு பிடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். என்ன ஒரு சாக்லேட் ஷேக்! அது அற்புதமாக தெரிகிறது. நீ ஷேர் செய்வாயா? அதை திறக்க இரண்டு பட்டியல்கள் உங்களுக்கு உள்ளன. நீங்கள் இங்கே அவற்றை திருப்ப வேண்டும். ஓ, நன்றி. இப்போது நிச்சயமாக.
நீ எனக்கு பகிர்ந்து கொள்வாயா? ஆமாம்.
இல்லை, நீங்கள் எப்படி அப்படி பேச முடிந்தது? நான் இதையெல்லாம் சாப்பிடுவேன். வழிய உள்ளேயே ஒண்ணு நல்லா இருக்கு.
நான் அவருக்கு உதவினால்.
சியர்ஸ். சரி, அப்படி என்றால் நன்றி. நீ என்ன செய்கிறாய் ஜோயி? என்னோட முழு காக்டெயிலையும் தீர்க்கப் போகிறாயே. பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. உனக்கு இன்னும் எஞ்சி இருக்கின்றது. மிகவும் நகைச்சுவையானது. இது இராணுவ சாமான். அதை திறக்க விரும்பவில்லை. அதில் கண்டிப்பாக ஏதோ மதிக்கத்தகாதது இருக்கிறது. இதோ நாற்றமுள்ள மீன். நான் சொன்னேனே, இதை என்ன செய்ய வேண்டும்? நான் அதை வாயில் வைக்க முடியாது. சீக்கிரம் அதை தோல் உரிக்கவோ அல்லது சுவாசம் முடக்கவோ செய்யுங்கள்.
நான் உங்களை நேசிக்கிறேன்.
நான் விரும்பவில்லை. ஆம், உங்களுக்கு நானும் அதற்கு தயாராக இருக்கிறேன். எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது, பயமுறுத்துகிறது. மீண்டும் இந்த மீனை நான் ஒருபோதும் சாப்பிட மாட்டேன். சிலவை மீதம் இருக்கிறது, அதை விரைவில் மூடி. சரி சரி, முழு மீனை சாப்பிடுவது சிறந்தது என்று நினைக்கிறேன். நம்ப முடியாது, அது எப்படி சாத்தியமாகும்? மைலோ அவ்வளவாக கவனமாக இருக்கிறான் என்று நான் நினைக்கவில்லை. கவனமாக, நீங்கள் எனது முகத்தில் மீன் முட்டைகளை எறிந்தீர்கள். ஆனால் அது வேடிக்கையாக இருந்தது, உண்மையில் அல்ல. உங்கள் இருக்கையை திறக்கவும். ஓ, இதில் ஒரு துண்டு கட்டுப்பட்டி இருக்கிறது. அதை நான் என்ன செய்வது? நான் அதை சாப்பிட வேண்டியதுதான். அதுதான் ரொம்ப நன்றாக இருக்கிறது. ஆனால் மிகவும் மிகவும் கொஞ்சமே, ஒரு பல் மட்டும். இது வித்தியாசமான உண்மை. ஏதேனும் விளக்கத்தை தேடிக்கொண்டிருக்கலாமோ? ஹோ, என்னிடம் என்ன நடக்கிறது? உன்னுடைய முகமெங்கும் கந்தரிப்பு துகள்கள் இருக்கின்றன. உன் கைகளிலும் உள்ளது. ஓ my cash, கந்தரிப்பு இறுதியில் மந்திரமாக இருந்தது. பாரு, என் கந்தரிப்பு பழைய கந்தரிப்பு நிறத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறது. நானும் ஒன்றை முயற்சிக்கலாமா?
எது விஷயம்? நான் நல்லாக இருக்கிறேன். நான் ஒத்துழைத்து உன்னை அணுகுகிறேன். அதிசயம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். உங்களுக்கு மெலோ வேண்டுமா?
இல்ல இல்ல இல்ல.
இல்ல.
ஆமாம், நன்றாக உள்ளது.
இந்த இடமோ? நான் என்னுடையதை திறக்க தயாராக இருக்கிறேன். இல்லை, ஓ, அதில் நூடெல்லாவின் ஒரு அட்டவணை இருக்கிறது. சரியானது. அது எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. சிறப்பானது. என்ன?
நாம் குப்பையை பரப்ப போகிறோம். டூவி,
மன்னிக்கவும், நூடெல்லா என்னை கவனக்குறைவானவனாக ஆக்கிவிட்டது. நான் P S H V T எவ்வளவு சாக்லேட்டானதா இருக்கிறது பாருங்கள்.
இடுங்கள். இது அற்புதம்.
இது உண்மையை படங்காக ஒரு இன்னிசை. நான் ஒரு பல் கொண்டவன். அற்புதம். நான் கொஞ்சம் வாங்கிக் கொள்கிறேன். நன்றி.
மீண்டும் எனது நுடல்லாவிற்கு அருகில் செல்ல நினைக்காதே. எல் ஏ, அதை யாருக்கும் நான் தரமாட்டேன். ஜூலி, நீ முழுவதும் குழப்பமாக உள்ளாய்.
ஓ நோ, என் தொப்பி ஜாடியில் அடைஞ்சிடுச்சு. யாருக்கோ உடனடி உதவி தேவைப்படலோஸ். அலெக்ஸ், என் வாழ்க்கையில இப்படி நடக்கும்படி நான் அடியை கடக்க மாட்டேன். நான் இழுக்கிறேன், ஆனா எதுவுமே வரல. உதவி.
குறிப்பு.
ஆனால் நீங்கள் கயிறு இழுக்க சொல்லியிருந்தீர்களே, இல்லையா? ஆஹா, இப்போது எனக்கு ஒரு ஜாடி நுடலா வந்துவிட்டது. நீங்கள் என்னிடம் நான் எப்படி இருக்கிறேன் என்று கேட்க வேண்டுமா என்றால், நான் நன்றாக இருக்கிறேன். உண்மையில் நாங்கள் கேட்கவே பார்க்கவில்லை. நீங்கள் என்னுடைய நுடலாவை எடுத்துக்கொள்ளப் போகிறீர்களா? ஆஹா, இது மிகச் சுவையாக இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் இருக்கிறது. ஜானிஸ், அவள் என் பாதுகாப்புக்குள் நுழைய விரும்புகிறாள். அவளுக்கு ஒரு வாயு மாஸ்க் கொடுக்கவும். இது மாலி சீஸ்.
அவற்றை இப்போது சாப்பிட்டு விட்டால் வாயு மாஸ்க் தேவையில்லை. நான் நினைக்கிறேன் மிலாவுக்கு நம் நட்பு உதவி தேவை. உண்மையில் இல்லை, நான் உதவி கேட்கவில்லை. ஓ, இது வேலை செய்ததாக நினைக்கிறேன். நீ தக்ரீபன் அனைத்தையும் சாப்பிட்டு விட்டாயே, அது எப்படி சாத்தியமானது? நான் கக்கப் போகிறேன். நான் கிட்டத்தட்ட பிடிக்க முடியவில்லை. இது நல்ல விஷயம். அனைத்தும் சூழல் சரியானது. யாரோ பதினாறு எனது மர்மமான பாதுகாப்பு பெட்டியில் தான் உள்ளன நான் நினைக்கிறேன்.
ஏய், அங்கே ஒரு கருந்துளை இருக்கிற.